மேற்கு தொடர்ச்சி மலையின் சத்தியமங்கலம் வனப்பகுதிக்குட்பட்ட திம்பம், ஆசனூர், தொட்டகாஜனூர், கேர்மாளம் உள்ளிட்ட பல்வேறு மலை கிராம தாளவாடி வட்டம் உள்ளிட்ட பல்வேறு மலைப்பகுதிகளில் வீரப்பனும் வீரப்பனது கூட்டாளிகளும் வீரப்பனது ஆட்களும் ஒரு காலத்தில் உலவி வந்தார்கள். நடுப்பாங்காட்டில் இரவு நேரங்களில் ஓரிரு ஆட்கள், சில சமயங்கள் வெறும் ஒரே ஒரு ஆட்கள் மட்டும் நடமாடியதை கண்டவர்கள் கூறியது நினைவுகளும் உண்டு. வீரப்பன் கொல்லப்படாததற்கு முன்பு வீரப்பன் உயிரோடு இருந்த காலகட்டங்களில் நடுப்பாங்காட்டில் நடுசாமங்களின் நேரத்தில் ஒரு ஆள் தனியாக நடக்கிறார் என்றால் அவருக்கு பாங்காட்டினை பற்றிய எவ்வளவு புரிதலும் மேன்மையான மரபு சார்ந்த அறிவும் வனம் புரிதலும் இருந்திருக்கும் என்பதை நாம் புரிய முயல்வோம். அது மட்டுமின்றி வீரப்பனிடம் கேட்டு பாருங்கள், மலைவாழ் மக்களிடமும் கேட்டு பாருங்கள் வீரப்பனை பற்றி. வீரப்பன் தவறு செய்தான் என்று எந்த மலைவாழ் மக்களும் மனிதனும் மனிதியோ கூற மாட்டார்கள். வீரப்பன் என்பவர் காடுகளின் காவலர். இந்திய வனத்துறைக்கோ தமிழ்நாடு வனத்துறைக்கோ தெரியாத விடயங்களும் நுட்பமான வனங்களை பற்றிய புரிதலும் வீரப்பன் அவர்களுக்கு உண்டு. வனங்களை பற்றிய புரிதல் மிக்கவர்களில் அதிமுக்கியமானவர் வீரப்பன்.